Hello news cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா நடிகை rachitha dinesh பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரச்சிதாவுக்கு இரண்டாவது திருமணமா? வைரலான செய்திக்கு நடிகை rachitha வைத்த முற்றுப்புள்ளி. நடிகை rachitha மற்றும் நடிகர் தினேஷ் இருவரும் பிரிந்து வாழ்வது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். bigg boss season 7ல போட்டியாளராக கலந்து கொண்ட தினேஷ் ரச்சிதாவுடன் விரைவில் கருத்து வேறுபாடுகளை சரி செய்ய விரும்புவதாக கூறியிருந்தாரு. ஆனா rachitha விவாகரத்து முடிவிலிருந்து பின்வாங்கல. மேலும் தான் அனுபவித்த வலி மற்றவர்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி இன்ஸ்டாகிராம்ல பதிவுகளை போட்டுக்கிட்டு வராங்க நடிகை rachitha. இந்த நிலையில விரைவில் நடிகை rachitha ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் படு வைரலாக சில நாட்களுக்கு முன்னாடி பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நடிகை rachitha இப்போ ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, கண்ட கண்ட விஷயங்களை எல்லாம் வைரலாக்குறீங்க என குறிப்பிட்டு rachitha தனது அடுத்த பட அப்டேட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இதை வைரலாக்குங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்காக இந்த வீடியோவை வைரலாக்குங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ரச்சிதாவுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.